சேஷாத்ரிபம் சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியபதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதம் குணாத்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஈசைரைச்சாரி நித்தியம் கருவெருத்த குடிநீத்தகன் காமக்கடுங்கல் விழுந்து உருவெருத்தம் முப்பது திருவியில் உயிர் நிற்பனை இலக்கி உருவெருத்தம் புகுராமல் குறுகிய கோதரைத்தா திருவிருத்தம் தூர்லகத்திலேயே திருநாட்டகத்தே. எழுபத்த நாலாவதற்கு எழுபத்தி நாலாவது பாசுரம். இதில் ஆழ்வார் சந்தோஷமாக சொல்றார். உயராமரை கண்ணனாய் விலகேடு கொண்ட அவன் கண்டீர் வையம்பாரம் மனுஷர் தெய்வம் மத்தும் மத்தும் மத்துமாய் உயராமரை அப்படின்னு என்ன சொல்றார் அப்படின்னா, ஆழ்வார் எம்பெருமானுடைய ஒவ்வொரு அவதாரத்தையும் பார்த்து குணாதுகத்தை ஈடுபட்டு விடுகிறார். அப்படின்னு என்ன? தளர்ந்தும் முறிந்தும் வருதிரைப்பாயல் திருரங்கண் வளர்ந்தும் அறிவுத்தும் வையம் விழுங்கியும் மால்வரையை கிடந்த மனிதரை கீழ்ந்தெடுத்தான் முடிசூடு துழாய் அலைந்து உன் சிறுவசம் தென்றல் அந்தோ வந்து உலாகின்றதே. எம்பெருமானுக்கு திருத்துறாய் சாத்திருக்கான். அந்த திருத்துறாய் மேலே காத்து வந்தபடியே என்னென்ன வீசுகின்றதே சந்தோஷப்படுறாள் நாயகியானவள் நம்மாழ்வார். இந்த எம்பெருமான் எப்பேர் வைத்தவன் அப்படின்னா நாலு பிரதான காரியத்தை சொல்லுகிறார். என்னத்து நாலு விஷயம் அப்படின்னா, எம்பெருமான் திருக்கோலம், இரண்டாவது யோக நித்திரை, யோக நித்திரையிலே அப்புறம் பிரளயத்திலே வையம் விளங்கியும் கோவர்தனோத்தரணம் பண்ணி இருக்கிறவான் எம்பெருமானுக்கு முடிசூடு துழாய் திருமுடியின் சூடியுள்ள திருத்துழாயை அலைத்துன் அளாவி உண்ட பசு சிறு தென்றல், புதிய இளையமான இளமையான தென்றல் காத்தானது அந்தோ வந்து விழா ஆகின்றதே, மகிழ்ச்சி உண்டாம்படி என்மேல் வந்து வீசுகிறதே அப்படின்றார். இப்ப எம்பெருமானுக்கு நாலு பிரிஃபிக்ஸ் சொல்றார். என்ன? தளர்ந்தும் முறிந்தும் வருகிறை பாயல், கொந்தளித்து விழுவது எதற்காய் கனத்தாலே தளர்ந்தும் காத்தாலே முதிர்ந்தும் வருகிற அலைகின்ற சீயையுடைய திரையுடைய திருப்பாற்கடலில் அலைகள் வரது கொந்தளிக்குமா? எதுக்காக? ஆஹா கண்ணன் விழுகிறானே தீராத்தினாத்தன் அப்படின்னு கொந்தளிக்கும். பாயல் ஆதிசேஷனாகிய சயனத்தில் திருநெடுங்கண் வளர்ந்தும் அழகிய நீண்ட திருக்கண் உறங்கியும் அறிவுத்தம் அவ்வுறக்கத்தில் யாவும் அறிந்தும் வையம் விழுங்கியும் பழைய காலத்திலே உலகங்களை வணிந்து கொண்டு நின்று கொண்டு காத்தும் உண்டும் மால்வரையை பிளந்து மனிதனை தேர்ந்தெடுத்தான். கோவர்த்தனகிரியை மேலெடுத்து குடையாக கவியும்படி பெயர்த்தெடுத்தும் உதவுகிற எம்பெருமானது முடிசூடு துழாய் திருமுடியில் ஊடுவெள்ள திருத்துழாயை அனைத்து உன் அழாவி விண்ட பசுசிறு தென்றல் புதிய இளமையான தென்றல் காத்தானது அந்தோ வந்து உலாகின்றதே, மகிழ்ச்சி உண்டாம்படி என் மேல் வந்து வீசுகிறதே என்கிற நாயகர்கள் திருத்துழாயில் பட்ட தென்றல் வரா நாயகி மகிழ்ந்து உரைக்கும் பாசுகிறது. நாயகன் மேனியோடு சம்பந்தப்பட்ட பொருள் தன் உடம்பின் மீது வந்து பட்டு தனது பிரிவாத்தாமை துயரை சிறிது தனிப்பித்தவாகையா சந்தோஷத்தை தலைவி தோழிக்கு உரைக்கிறாள் என்றார். கொந்தளித்து வீசுகின்ற அலை கிளர்ச்சியை உடைய திருப்பாற்கடலில் சேஷ சயனத்தில் உறங்குவான் போல் யோக செய்தும் பழைய காலத்தில் விரகங்களை வயிற்றினுள் கொண்டு காத்தும் கோவர்த்தனகிரியை குடையாக விழித்து பிடித்து பெருமழை துன்பத்தை போக்கியும் உபகரித்தல் என்ற எம்பெருமானுடைய திருமுடியில் அணிந்துள்ள திருத்துறாயே அலைந்த புதிய இளந்தென்றல் காத்தானது மகிழ்ச்சி உண்டாகும்படி என்மேல் வந்து வீசுகின்றது.
ஆழ்வாருக்கு சந்தோஷமாக சொல்ற பாசுரம் மூணோ நாலோ தான் இருக்கு இதுல திருவிருத்தத்துல. மிச்சதெல்லாம் அழகே தான். இனி இதனை வழக்கம் போல சென்றல் வருகின்று அதற்கு வருந்த தொடங்கிய நாயக்கியை நோக்கி தோழி, இதை நீ வெறும் தண்டிலிருந்து கருதாதே, அவன் உடம்பில் பட்டு வருகிறது காண்டு இது அவன் வரவுக்கு அறிகுறி, இண்டிகேஷன் என்று கூறி டோக்கன் கணிக்கிறதாகவும் கொள்ளும். அந்தா அந்தோ அப்படின்னு அந்தா என்னும் படைச்சல் அப்படின்னு மகிழ்ச்சி, இரக்கம், துன்பம் முதலிய பொருள்களில் வரும் என்று வடமொழி நிகழ்ச்சினால் தெரிகின்றனால் அதன் விகாரமாகிய அந்தோ என்பது இங்கு மகிழ்ச்சி பொருளில் வந்தது என்பார். திருநங்கண் வளர்ந்தும் அறிவுத்தும், கண் வளர்ந்தும் வந்து தூங்குறது, அறிவுத்தும் அப்படின்னு யோக நித்திரை சிந்தனை பண்றது யோகக்ஷேமத்தை. எம்பெருமானது தூக்கம் நமது தூக்கம் போல தமோகுண காரியமாய் உடம்பு தெரியாது கொள்ளும் தூக்கமின்றி எல்லா பொருளையும் அறிந்து கொண்டே லோகரட்சக சிந்தனை பண்ணும் தூக்கமாதலால் கண் வளர்ந்தும் அறிவுத்தும் எனப்பட்டது. இதை பற்றியே அத்தூக்கம் யோக நித்திரை, அரித்துயில், விழித்துயில், துயிலாத்துயில், பொய்யுறக்கம் எனப்படும் அஞ்சு திருநாமத்தை சாத்துகிறார். மால்வரையை பரிதரா எடுத்தான் என்பதனால் பசுக்கள் எட்டி புல் மேலாம் படி கோவர்த்தன வலையை தலைகீழாக எடுத்து, பரிதரா தலைகீழாக, இப்பதான் கொடை மாதிரி பிடிக்க முடியும், பிடித்தமையம் தோன்றும். சிறு தென்றல் மந்தமாருதம். இப்பாட்டுக்கு உள்ளுரை பொருளானது பிரிந்த நிலையில் ஆழ்வார் தாம் எம்பெருமானது கருணையும் ஐஸ்வர்யம் யோக யோக்கியதையையும் இக்குணங்களில் நடையாட்டத்தை கண்டு ஆறு இருக்கும் தன்மையை அருளிச் செய்வார். மற்றவை வெளிப்படை. இனி தோழி வார்த்தை என்னும் பட்சத்தில் அவன் ஆஷ்டிதர்களை ரட்சித்தருளும் பொருட்டு கடலிலே யோகநித்திரையை கொண்டு வருவதும் பிரளய காலத்தில் உலகத்தை வயிற்றில் வைத்து நோக்குவதும் கோவர்த்தனிகை உத்தரணம் பண்ணி மழை மாறி காத்ததும் மகாகுணங்கள் சொல்லி அன்பர்கள் ஆழ்வாரை ஆத்துகின்றதாக சுவாபதேசம் கொள்கார். இதோர் உரை. இப்ப அடுத்தது என்ன? திருவாய்மொழி விஷயம். இது ஏத்து திருவாய்மொழி சேராமரைக்கண்டனாய் விலகேறு மண்டவரன் கஞ்சி. இதை என்ன சொல்றார் அப்படின்னா, எம்பெருமானுடைய வர வியூக வியூக அந்தர்யாமி அர்ச்சாசௌரபியங்களெல்லாம் சொல்லி முதல் பாசுரத்தாலே ஜெகத் சிருஷ்டி பண்ணினவன் சிருஷ்டி சம்ஹார கர்த்தா பிரதானமான குணம் எம்பெருமானுக்கு. விசிஷ்டாத்வைதத்துள்ளே ஈஸ்வர பிரகரணம் அப்படின்னா ஈஸ்வர லட்சணம் சொல்றதுக்குள்ளே ஒரு பத்து லட்சணத்தை பிரதானமாக சொல்லி அதுல முதல் சிருஷ்டில கர்த்தா அப்படி இருக்கார். உட இரண்டாம் பாசுரத்துக்குள்ளாரே ரட்சணார்த்தம் அவதார கந்தத்துவம் என்ன பண்ண ஒன்னா ரெண்டா தசாவதாரமா நாற்பத்தி ஒன்பது அவதாரத்தை எழுதிருக்க. பாகவதத்தில் இருக்கு அந்த இதுல எதுல எப்படின்னா பாஞ்சராத்திரத்துல இருக்கு. என்ன சொல்றார்? அவதார வைபவத்தையும் சொல்லி மூணாம் பாசுரத்துக்களே அதிசய சேட்டி தத்துவம் சொல்லி அது கிருஷ்ணாவதார வைசித்தியம். உள்வடவத்தம்பலா உள்வடவத்தம்பலான்னு பத்து பாசுரத்தாலே அஞ்சாம் பத்திலே கடைசி பாசுரம் பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் மோகித்து கிடந்த இடம் சொல்றார். குருவை ஆட்சியரோடு கோத்தரம் கொன்னவன் ஏந்தேரும் குருவை பேகே நாகம் காய்ந்தர் உள்வடவத்தம்பலா உள்வடவத்தம்பலான்னு எட்ஸெட்ரா. அந்த பாசுரம் இடம் கொடுக்கறதுல எழுதுறதுக்கு அந்த மாதிரி அதிசய சேஷ்டி தத்துவத்தையும் கிருஷ்ணாவதாரத்துக்கு எடுத்துக்காட்டுற விஷயம் அதிசய சேஷ்டி தத்துவம். ஆறாம் பாசுரத்துக்குள்ளே சீலாதிசயத்துவம் எளியவன் யாருக்கு? பத்துரு அடியவர்க்கு எளியவன் பிறர் பெரிய வித்தகன் என்றும். ஐந்தாம் பாசுரத்துக்காலே அகில விபூதித்த தரிசன ஆதித்யம் பகவத் சேஷத்த பிரதிபாதகம் அப்படின்றார். விபூதி ரெண்டு எம்பெருமான், நித்திய விபூதி லீலா விபூதி. நித்திய விபூதி மும்மடங்கு, லீலா விபூதி கால் மடங்கு. இது ஆகேட்டாம் அப்படின்றார். என்பதும் விளையாட்டுடையானே வெத்தேரும் வல்லதை விளையாட்டுக்காக இருக்கிறது லீலா விபூதி. இல்லை என்றால் விளையாட்டு.
ஆறாம் பாசுரத்தாலே ஆஷ்டிரவாத்சல்யத்தை சொல்லி அந்த சௌகரியாபார குணங்கள் நாலு நாராயண சந்தத்தால் நிறைவேறுகிறது. வாத்சல்ய சௌசீல்ய சௌலபிய சௌந்தர்யாதிகள் அப்படின்ற சுவாமித்துவம் சேர்ந்துகிறது. ஆறாவதிலே ஏழாவதிலே நிர்வதிக போக்கிரா விஷயத்தை சொல்கிறார். எம்பெருமான் அங்கிருக்கான். தெரிந்தேருகும் தனிக்கோயில் செல்லவி வெஞ்சீர் ஆத்தல் விற்காடும் அம்மானே வெம்மா கிடந்தா அந்தன்னை போத்தி என்றே கைகளார திருகள் மாலைகள் தெய்வமாராவார் திருமகள் பூமி எவ்வத்தோடவா அழிவு செய்வார் மெய்யுலகம் மூன்று ஆட்சி வேண்டு வேண்டுருவன் என்றொருவன் அப்படி பெருமாள் அனுபவிக்கிறார். அது நிரவதிக போக்கியதாதிசயத்தை திருப்படுத்துகிறான். எட்டாம் பாசுரத்தாலே பத்தினாரை நடுவிடாத ரக்ஷபாதம் அச்சுதா அனச்சாவயதி அச்சுதா விடமாட்டாதவன். ஒன்பதாம் பாசுரத்தினாலே சர்வவிர பந்தத்தும் மாறவன் நவவிர சம்பந்தத்தை சொல்லுகிறார். நவவிர சம்பந்தம் அடியோங்களுக்கும் எம்பெருமானுக்கும் உண்டு. அடியோங்கள் என்றால் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் பிதாச்சரக்ஷகசேஷி பக்தாக்ஞேயோ ரமாவதி சுவாமியாதாரோ மமாத்மா ச சாத்தியம் அனூதிதா அப்படின்னு ஒன்பது விவாத சம்பந்தத்தை சொல்லி அந்த சர்வ வந்தத்தையும் ஒன்பதாம் பாசுரத்தில் சொல்லி அச்சாவதார பரதந்திரியத்தையும் சொல்லி சௌரபியத்தையும் சொல்லி ஆபத்சகத்துவத்தையும் சொல்லி அடியவருக்கடியான் அந்த விஷயத்தையும் சொல்லி இந்த ஆஷ்டிர பாரதந்திரம் அபினிவேசத்தை அடியவர் தம்முடியான் ஆகும் அந்த விஷயத்தை சொல்லுகிறார். நாம் அடையப்பட்டால் அடியவர்க்கே அடியனாகும் எம்பெருமான், பொய்யற்கே பொய்யனாகும் மெய்யற்கே மெய்யனாகும் அப்படின்றார். ஆகியனாலே கோவர்தனோத்தரணம் ஜெகத்ரட்சண சிந்தை க்ஷீராப்தி சாயத்துவம் களைந்து வியாபித்து கலரி பசுக்களுக்கு கோவர்தனோத்தரணம் பண்ண விஷயம். இந்த விஷயத்தில் தான் சுவை தோழி நாயகனுடைய குணங்களை நீ கேட்டறியாயோ? அலையிடும் சீதள திருப்பார்க்கடலே கண் வளர்ந்த போலா கண்களை மூடிக்கொண்டு ஏகாகிர சித்தனாய் சர்வ ஜெகத்ரட்சணோபாயேக நிரதனாய் யோசித்துக் கொண்டிருக்கும். பிரளயம் வந்தால் ஜெகத்தை உண்டு ரட்சித்து அந்த யாதவாளுக்கு மழை வரப்போ கோவர்தனோத்தானத்தை பண்ணி ரட்சித்து ரட்சணைக்கு சீரனானவன் உன்னை உபேட்சிக்க மாட்டான். இந்த தென்றல் ஆனது அவன் முடிய இருக்க முடியாத துளசி கந்தத்தை தந்து உன்மேல் வீசி அவன ஆகம சூச்சனைக்கும் ஆகமனத்தை சூச்சிக்கும். ஆகையினாலே நீ சிந்திக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம், ஆஸ்வஸ்தையாய் இரு. மாளிகை சார்ந்து நாரார் என்றால் ராஜபக்தன் புறமணித்தது என்றிருக்க வேண்டாவோ? புருஷும் சாந்த நெஞ்சமேபடின்னு சாந்து வாசனை வந்தது படின்னா கந்தம் புறவடம் சர்வகந்தா கர்ப்பமா இருப்பேன். அவன் வந்து அந்த கந்தத்து வாசனை பார்க்கிறவங்களுக்கு அவங்க மனம் தெரியுது இல்லையோ, புறமணித்ததென்றோ. அச்சாவதார் பரியந்தம் சௌரபியத்தை சொல்லி சம்சார நிவேசன உபாயத்தையும் சொல்லி ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீராத்மர்கேதரா நாகவரியங்க வத்சச்சா சாகதோ மதுராம் பிரேம் என்கிற விஷயத்தையும் சொல்லி சேததிருக்கோலம் யோக நித்திரை பிரளயத்தில் வையம் விளங்கி கோவர்தனோத்தனம் பண்ணுகிறவன் மேல் சாத்தின திருத்துராய் வாசனை இந்த இளந்தென்றல் வந்து வீசுகின்றதே, அவன் வருவதற்கு காரணம். கவலைப்படாதே, சும்மா இரு, மாசுச்சா அப்படிங்கிறார். இது திருவாய்மொழியின் அர்த்தம். அடுத்து நம்பிள்ளை சுவாமி வீட்டில் என்ன சாதிக்கிறார் என்று தெரிகிறேன். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு தென்றல் வந்து உலாவித்தாயிற்று, தென்றல் வந்து தீவேஷம் அப்படின்னா பின்னே அத்தென்றல் வந்தது அவனை வரக்கண்டிரோம் என்று பெருமகள் தளர்ந்தாள். தென்றல் ஏனோ வந்து அவனை வரலையன்னா அத்தை கண்ட தோழியாரவள் வெறும் தென்றலை என்றிருந்தாயோ மாளிகை சார்ந்து நாரிகிறான் என்றது புறமணித்து என்றிருக்க வேண்டாமோ? இவ்வவஸ் இவன் வரவுக்கு சூசகன் தான், நீ சோகிக்க வேண்டாம் ஆசுசிப்பிக்கிறாள் ஆயிற்று. இது அவதாரிக்கை. தளர்ந்தும் முறிந்தும், தளர்ந்து பெரும் திரையாக எடுத்து அக்கரத்தாலே தளர்ந்தும் காத்தாலே முறிந்தும் வருகிற திரைகளை உடைத்து படுக்கையிலே இவன் சர்வேஸ்வரன் என்று ஐஸ்வர்யத்தை கோள் சொல்லிக் கொடுப்பதாய் பரப்புக்கெல்லையின்றி இருக்கிற கண்களை கொண்டு உறங்கியும் ஜெகத்தற்கன சிந்தையை பண்ணிக்கொண்டு கண்வளர்ந்தும் அறிவுத்தும் பிரளயம் வந்து நிலையப்புக்கவாறே வைத்தவைய ரட்சணார்த்தமாக நாம் வந்து கிடைக்கச் செய்தே இவற்றை நூறுபட்டிருக்கையாவர் என்று விளர்ந்ததையும் வையம் விழுங்கியும் பிரளயாகத்திலே நோவுபடாத அடி பூமியை எடுத்து வைத்திலே வைத்து நோக்கியும் மால்விரை இத்தியாதி அப்படி ஜெகத்துக்காக வருகின்றக்கே ஓர் ஊராக நோவுபடா உட்கால் ஒன்று நோக்கும்படி சொல்லுகிறது. கோவர்தனமாகிற மகாகிரியை நின்று நிலையிலே கிளம்பும்படி கீழ்ந்து மேல் மேலதாம்படி கீழது மேலதாம்படி பேத்தெடுத்தவனுடையார் முடிசூடு துழாய் தாரண மேலனை தன்னன்புராய் என்றே கூவுமான் என்றிருந்தாலும் கிருண்ணாதி சிரசாஸ்வயம் என்றிருக்கும்படியாகவே இவனத்தை சொல்லுகிறாள். அவன் திரு அபிஷேகத்திலே சாத்தின திருத்துராயை புக்கு உழறி அதனை வாசனை பண்ணி நடுவந்திலே தேங்காதே கலப்பத்து வருகிற நந்தமாரதவன்றோ ஒன்று லாகுகிறது. இதுவனுக்கு சோகிக்கை அவகாசம் உண்டோ? அவன் முடிசூடு துழாய் என்ன அமைந்திருந்தா கீழ்ச்சல் விசேஷங்களுக்கு திருத்திருந்தீர்கள். அவன் ஆசிரிதார்த்தாக வியாபரித்த விடமெங்கும் புக்கு சுவேரகந்தத்தை கொண்டு வாரான் என்றது என்னுடைய சுவாபதேசம் என்ன என்றால் அவன் ஆசிரிதார்த்தமாக திருப்பார்க்கடலிலே வந்து கண் வளர்ந்தவழியையும் பிரளயாவத்திலே ஜெகத்தை வைத்திலே வைத்து நோக்கினையும் மகோபகாரத்தையும் கோவர்தனோத்தனம் தன்னபடியையும் இக்குணங்களை சொல்லி ஆஸ்வஸ்த ஆஸ்வசிப்பிக்கும்படியை சொல்லுகிறது. ஆகா குணஞானத்தாலே ஜீவித்தபடியை சொல்லுகிறது. இவருடைய ஜெகத்லட்சணம் ஜெகதாஹ்லாதனமும் ஸ்வ அனன்யார் விசேஷங்களானவர்களை ரதமே ஆவதோ என்றும் மோக மோகங்கதையான தலைமைகளை ஆஸ்வசிப்பிக்கார். இவளில் பரம பிரணியான சர்வரட்சகன் திருவிசேகத்தில் காத்தின் சாத்தின திருத்துறாய் பெருமிடமயமான தென்றலை இவள் மேலே பிரசரிப்பித்தார். அத்தால் ஆஸ்வாஸ்தையான நாயகி பாவம் பெற்றாராய் அவள் தன் தோழிக்குரைத்த பாசத்தாலே தானதை ஆச்சரியப்படுகிறார். வளர்ந்தும் முறிந்தும் என்று கடந்தும் முறிந்தும் பிரதிரை பாயல் ஒன்றுக்கொன்று கொந்தளித்து விழுந்தும் பொருளாய் மிருகதை பெற்றும் மேல்வடுகு திரைப்பாயுள்ள பாற்கடலிலே திரு கருநடங்கண் கண் வளர்ந்தும் திருநெடுங்கண் திருவும் தாமும் தீர்க்ககாலோச்சனாத்மக யோகந்திரியிலே செய்யும் செய்தும் அறிவுத்தும் மத்தியே வந்தவர்களை கடாட்சிக்க கண் விழித்தும் வையம் விழுங்கியும் பிரளயமாகிற விபத்தில் பூமியார்களை ரட்சிக்க வெண்ண விழுந்தபடி வாய் விழுங்கியும் மால்வரையை கிடந்து மனிதர்க்கெடுத்தான் மகத்தான கோவர்தன கிரியை விஜிரும்பணத்தாலே விஜிரும்பித்து மேற்புறம் உள்படும்படி நிலத்தோடொட்டு விடுவித்தவனையுடைய முடிசூடு துழாய் அலையின் திருவிவேகத்தில் சாத்திர திருத்துராயில் விளையாடி தந்த கந்த மகரந்த ஆஸ்வாதியாக சிறுவசம் தென்றல் சிறுக சிறுக வருகிற குளிர்ந்த தென்றல்லானது அந்தோ வந்து விழாகின்றதே. ஐயையோ இப்போதாக சஞ்சரியா நின்றபடி என்னே என்கிறார். சோ என்ன சொல்றார் இந்த பாசுரத்தாலே அப்படின்னா, தென்றலுக்காக சந்தோஷப்படுறார். நாயக்கி நாயகனின் துழாயை காட்டா தென்றல் வர மகிழ்ந்து உரைத்த பாசுரவரி கீழ் அந்த பௌர்ணமி சந்திரன் ராகா சந்திரனை கண்டு மோகித்து கிடந்த நாயக்கி தாயாறு சொன்ன ஜெகத்ரட்சகனுடைய திருநாமத்தை கேட்டு மோகம் தெரிந்திருந்த திசையில் இளந்தென்றல் வந்து பாதிக்கா அதற்கு நோவுகட்ட நாயக்கியை பார்த்து தோழியானவள் உரைக்கின்றாள். ஓ பெண்ணே, நாயகனுடைய குணங்களை நீ கேட்டறியாயோ? இப்போது நான் சொல்லுகிறேன் கேள். அலைகளிடுகிற அதி சீத்தலமான பாற்கடலிலே கண் வளர்வது போல் தன்னுடைய அதி சுந்தரமான தன் திருக்கண்களை மூடிக்கொண்டு ஏகாகிர சித்தனாய் ஜெகத்ரட்சணோபாயத்தையே எப்போதும் யோசித்துக் கொண்டிருக்கும். பழையா ஆபத்துக்கள் பதில் ஜெகத்தை எல்லாம் தன் திருவயிற்றிலே வைத்து நோக்கம். ஊரலை குலத்துக்கு ஆபத்து வரை அருகிருந்த கோவர்தனகிரியை கிளத்தி கீழது மேலாம்படி பிடித்து அவர்களை அதன் கீழே வைத்து நோக்கும். இப்படி ரட்சணைக்கு சீலனானவன் உன்னை உபேட்சியானின் உபேட்சியான். இத்தென்றலும் பெருந்தென்றல் என்று அவன் திருமொழி அணிந்த திருத்துராயின் மது வளைந்து அத்திமிரைகளை நம்மேல் தெளிந்து அவன் நம்மருகில் வந்திருப்பதை சூசிப்பிக்கிறது. நீ சோகிக்க வேண்டாம் மாசுச்சா என்கிறான்.
தோழி நாயகி சொல்லுகிற விஷயம். அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.